தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
ஒன்றியத்தை ஆளுகின்ற அரசு தவறுகள் செய்கிறது, மாநில உரிமைகளை பறிக்கிறது, குறிப்பிட்ட சில மதத்தினரை குறிவைக்கிறது, இதெல்லாம் ஒரு புறம். ஆனால் திராவிடம் என்ற இந்த நீண்ட நெடிய தத்துவத்தினுடைய வரலாற்றினை பின்தங்கியிருந்த இந்த தமிழ்நாடு திராவிட பகுதியினுடைய மக்களுடைய வாழ்வை உயர்த்துவதற்கு பாடுபட்ட நம் கொள்கைகளை ஒழிப்பதற்கு என்று ஒரு கூட்டம் வருகிறது என்றால் நம் கடமை அதிகமாகிறது. வயிற்றுக்காக எதையும் செய்ய தயாராக இருக்கிற கூட்டத்திற்கு இடையில் மொழிக்காக தங்கள் உயிரையே தந்தவர்கள் வாழ்ந்த இயக்கம், வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இயக்கம். தலைவர்கள் நம்முடைய இயக்கத்தில் ஏதோ திடீரென்று வந்து உருவானவர்கள் அல்ல, ஏதோ லாட்டரி சீட்டில் வந்தவர்களும் அல்ல. உழைத்து தியாகம் செய்து தங்களை அர்ப்பணித்து வசந்த காலத்தை மறந்து குடும்பத்தை மறந்து உழைத்த தலைவர்கள் தான் அண்ணா காலத்திலிருந்து இன்று வரை இருக்கின்ற தலைவர்கள். வீடு வீடாக செல்லுங்கள். உங்களுடைய அலைபேசி எண்ணை ஒரு சின்ன அட்டையில் விசிட்டிங் கார்டு மாதிரி உங்கள் பெயர், திமுக அயலகணி, இது என் நம்பர், எந்த நேரமாக இருந்தாலும் தயவு செய்து எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் என்று சொன்னால் அது அவர்களுடைய மனதை தொடும். எதிரிகள் பலமானவர்களா என்றால் இல்லை என்று சொல்வதை விட அவ்வளவு நல்லவர்கள் இல்லை. ஒரு காலத்தில் கழகத்தில் பட்டதாரிகள் இருக்கிறார்கள் என்று மக்களிடம் சொல்வதற்காக, இங்கே பாமரர்கள் மட்டும் இல்லை என்பதற்காக துண்டு பிரசுரங்களில் படித்த பட்டங்களை அச்சிடுவது என்பது ஒரு வழக்கம். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் பல கூட்டங்களிலேயே சொல்வது, இந்த திராவிட பேரியக்கம் என்பது மட்டும் உதயமாகி இருக்காவிட்டால் நம்முடைய பெயர்களுக்கு பின்னால் சாதி பெயர்தான் இருந்திருக்குமே தவிர பல்கலைக்கழகத்தின் பட்டங்கள் இருந்திருக்காது. இந்தியாவின் வேறு எந்த மூலையிலும் இந்த வளர்ச்சி இல்லை. முற்போக்கான கொள்கைகளை கொண்ட மாநிலம் என்று பெயர் பெற்ற மேற்கு வங்காளத்திலே கூட இன்னும் சாதி பெயர் தான். சட்டர்ஜி, முகர்ஜி, பானர்ஜி, பல மாநிலங்களில் யாதவ், ராவ், ரெட்டி, சிங் என்றெல்லாம் எல்லாம் சாதி பெயர்களாக இருக்கும். சர்மா, அது குலத்தை குறிக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் கல்வி என்பது எங்களை மேம்படுத்தி இருக்கிறது என்று குறிக்கும். எனவே அது இன்றியமையாததாக மாறியிருக்கிறது என்று நான் வலியுறுத்துவேன். இது குறை சொல்வது அல்ல, மாறாக கழகத்தில் இந்த இடத்தில் இருப்பவர்களை கை உயர்த்த சொன்னால் பெரும்பாலும் 99 விழுக்காடு பட்டதாரிகளாக இருப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு.
அந்த வகையில் இந்த அயலக அணியிலே முக்கியமான நேரம் இது. தேர்தலை சந்திக்க இருக்கிறோம். 2026 நடக்கப் போகிற தேர்தல் என்பது இதுவரை நடைபெற்ற தேர்தல்களிலிருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒன்று. யார் வெற்றி பெறுகிறார்கள் என்பதை விட யார் வெற்றி பெறக்கூடாது என்பது மிக அவசியமாகிறது. காரணம், இது ஒரு தத்துவ போர். திராவிட இயக்கத்தின் கொள்கைகள் வேரூன்றிய இந்த மண்ணில் திராவிடத்தை அழிப்பதற்கு முருகா வேலோடு வா என்று சொல்லுகின்ற ஒரு அமைப்பு, ஒரு அணி இங்கிருக்கிற சிலருடைய துணையோடு வந்து நம்முடைய கொள்கைகளுக்கு ஊறு விளைவிக்க முயற்சிக்கிறார்கள் என்கிற போது நம்முடைய கடமை அதிகமாகிறது. துணிச்சலோடு சொல்கிறார்கள், வெளிப்படையாக சொல்கிறார்கள், எங்கள் நோக்கம் திராவிடத்தை வீழ்த்துவது என்று. இதைவிட அவர்களை எதிர்ப்பதற்கு வேறு காரணம் தேவையில்லை என்று நான் கருதுகிறேன். ஒன்றியத்தை ஆளுகின்ற அரசு தவறுகள் செய்கிறது, மாநில உரிமைகளை பறிக்கிறது, குறிப்பிட்ட சில மதத்தினரை குறிவைக்கிறது, இதெல்லாம் ஒரு புறம். ஆனால் திராவிடம் என்ற இந்த நீண்ட நெடிய தத்துவத்தினுடைய வரலாற்றினை, பின்தங்கியிருந்த இந்த தமிழ்நாடு திராவிட பகுதியினுடைய மக்களுடைய வாழ்வை உயர்த்துவதற்கு பாடுபட்ட நம் கொள்கைகளை ஒழிப்பதற்கு என்று ஒரு கூட்டம் வருகிறது என்றால் நம் கடமை அதிகமாகிறது. எனவே நான் அண்ணா ஏன் இந்த இயக்கத்தை தொடங்கினார், கலைஞர் என்ன செய்தார், இன்றைய முதலமைச்சர் என்னவெல்லாம் சாதித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை பேசுவதற்கான இடம் இதுவல்ல. காரணம், நீங்கள் அத்தனை பேருமே கழகத்தில் முழுமையாக உங்களை ஒப்படைத்துக் கொண்டவர்கள். கழகத்தை பற்றியும் தெரியும், கழகத்தின் வரலாறும் தெரியும். ஆக நாம் செய்யப்போவது என்ன, நம்மால் இந்த இயக்கத்திற்கும் இந்த தேர்தலிலே வெற்றியை பெறுவதற்கும் எதை பங்களிக்க முடியும் என்பதை பற்றி கலந்தாய்வதற்குத்தான் இந்த கூட்டம் நடைபெறுகிறது என்பதை நான் தொடக்கத்திலேயே குறிப்பிட்டு, உரையாற்ற வருகிறவர்களை ஆலோசனைகளை வழங்குங்கள், உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள் என்று கேட்டதற்கு காரணம், எங்களுக்கு தோன்றாத ஒன்று உங்களுக்கு தோன்றக்கூடும். நீங்கள் சொல்லுகிற அந்த கருத்துக்களின் அடிப்படையில் இந்த அணி மேலும் செம்மையாக செயல்படக்கூடும் என்ற அந்த வகையில்தான் பலர் நல்ல கருத்துக்களை சொன்னீர்கள். ஆனால் உழைக்க வேண்டும், தீவிரமாக உழைக்க வேண்டும், தங்களை தாங்களே அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். வயிற்றுக்காக எதையும் செய்ய தயாராக இருக்கிற கூட்டத்திற்கு இடையில் மொழிக்காக தங்கள் உயிரையே தந்தவர்கள் வாழ்ந்த இயக்கம், வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இயக்கம். தம்பி ராஜேந்திரன் சொன்னதைப் போல நம்முடைய தலைவர் யார்? இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற அவரை பார்த்து போகிறவர்களெல்லாம் பேசுகிறார்களே, அவருடைய பின்னணி என்ன? எங்களுக்கெல்லாம் 50 ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த இயக்கத்திலே தொண்டாற்றியது என்பதை விட அவர் சிறைச்சாலையிலே பட்ட அடியும் உதையும், பிழைப்பாரா என்று இருந்த நிலையில் தன் உயிரை தந்து சிட்டிபாபு காத்த காரணத்தினால் இன்றைக்கு கழகத்திற்கு ஒரு பொக்கிஷம் நம் தலைவர் கிடைத்திருக்கிறார். இளைஞரணியின் செயலாளராக தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர் அந்த படையினை வழி நடத்துகிறார். ஆக தலைவர்கள் நம்முடைய இயக்கத்தில் ஏதோ திடீரென்று வந்து உருவானவர்கள் அல்ல, ஏதோ லாட்டரி சீட்டில் வந்தவர்களும் அல்ல. உழைத்து தியாகம் செய்து தங்களை அர்ப்பணித்து வசந்த காலத்தை மறந்து குடும்பத்தை மறந்து உழைத்த தலைவர்கள் தான் அண்ணா காலத்திலிருந்து இன்று வரை இருக்கின்ற தலைவர்கள். நான் பல உதாரணங்களை சொல்ல முடியும், ஆனால் விரித்து கொண்டு செல்ல விரும்பவில்லை. உங்களுடைய கடமை இந்த தேர்தலில் என்னவாக இருக்க வேண்டும் என்கிற போது சூளுரைத்தீர்கள். 200 தொகுதி, 234, அதையெல்லாம் தலைவர் பார்த்துக் கொள்வார். உங்களுடைய பங்களிப்பு என்ன என்று சொல்கிற போது, இது அயலக அணி. வெளிநாட்டிலே பல பேரை நீங்கள் பொறுப்பிலே நியமித்திருக்கிறீர்கள். சற்றேறக்குறைய 50 நாடுகளுக்கு மேல் 51 என்றெல்லாம் பெருமையோடு சொன்னீர்கள். அந்த நிர்வாகிகளுடைய பணி என்ன? இங்கே நம்முடைய மாநிலத்தில் இந்த பொறுப்புகளில் இருக்கிற உங்களுடைய கடமை என்ன? நான் இப்போது உங்களுக்கு ரெண்டு சொல்ல விரும்புகிறேன். முதலில் இங்கே இருக்கிற நிர்வாகிகள் என்ன செய்ய வேண்டும் என்றால், நம்முடைய மாவட்ட கழக நிர்வாகிகள் ஆங்காங்கே இருக்கிற நிர்வாகிகளின் துணையோடு தலைவருடைய ஆணையினை ஏற்று நம்முடைய ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் இருக்கிற வாக்காளர்களில் 30 விழுக்காட்டு வாக்காளர்களை கழகத்தில் இணைக்க வேண்டும். அதற்காக அவர்கள் வீடு வீடாக செல்கிறார்கள். வீடு வீடாக சென்று என்ன காரணத்தை சொல்லி அவர்களை உறுப்பினர்களாக சேர்ப்பார்கள்? எல்லா வீடுகளிலும் இருப்பவர்கள் கட்சியை சேர்ந்தவர்களா? எல்லோரும் கட்சியின் ஆதரவாளர்களா? யாராவது ஒருவர் நான் ஏன் உன் கட்சியில உறுப்பினராக வேண்டும் என்றால் விளக்கம் சொல்லியாக வேண்டும். அவர்கள் சொல்கிறார்கள், சொல்ல வேண்டும். இந்த இயக்கம் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னால் தான் இன்னென்ன சாதனைகளை செய்திருக்கிறது, இந்தந்த திட்டங்களை தந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டிலும் யாராவது ஒருவர் இந்த ஆட்சியால் ஏதாவது ஒரு வகையிலே பயன்பெற்றிருப்பார்கள். மகளிருக்கு உரிமை தொகை, மகளிருக்கு விடியல் பயணம், அதைவிட கல்லூரிக்கு போகிற பிள்ளைக்கு பெண்ணுக்காக இருந்தால் புதுமை பெண் திட்டம், ஆணாக இருந்தால் தமிழ் புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம், இன்னும் இப்படியே ஒன்றாக விவரிக்கிற போது நீங்களாக நான் இப்போது உங்களுக்கு சொல்ல விரும்புகிற ஆலோசனை, நான் அறிவுரை அல்ல ஆலோசனையாக சொல்கிறேன். உங்களுடைய பகுதியில் நீங்கள் வாழுகின்ற இடத்தில் யாராவது இந்த மாதிரி உறுப்பினர் சேர்க்க செல்கிற போது நீங்கள் அவர்களோடு சேர்ந்து கொள்ளுங்கள்.
நானும் வருகிறேன் என்று சொல்லுங்கள். எனக்கு முக்கியத்துவம் இல்லை என்று யாரும் சொல்லாதீர்கள். என்னை யாரும் அழைக்கவில்லை என்று சொல்லாதீர்கள். தயவு செய்து சென்று நானும் உங்களோடு வருகிறேன் என்று சென்று ஒரு வீட்டுக்கு போகிற போது நீங்கள் என்ன சொல்ல வேண்டும் என்றால், உங்களுடைய வீட்டில் அல்லது உங்கள் உறவினர்கள் யாராவது வெளிநாட்டிலே பணியாற்றி கொண்டிருந்தால், அவர்களுக்கு ஏதாவது தேவை இருந்தால் அப்படி சொல்லுங்கள். அவர்களுக்கு ஏதாவது நடக்கக்கூடாது நடந்தால் என்றெல்லாம் சொல்ல வேண்டாம். அவர்களுக்கு ஏதாவது தேவை இல்லை, உங்களுக்கு ஏதாவது அதில் பிரச்சனை என்றால் தயவு செய்து என்னிடம் அணுகுங்கள். நான் கழகத்தின் அயலக அணியை சார்ந்தவன், இது என்னுடைய தொலைபேசி எண் என்ற அந்த எண்ணை கொடுத்து எந்த நேரமும் எங்களை அழையுங்கள். உங்கள் வீட்டு பிள்ளையோ உறவினருக்கோ வெளிநாட்டில் என்ன தேவை என்றாலும் செய்வதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தயாராக இருக்கிறது என்று சொல்லுங்கள். இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் கடமையை. தயவு செய்து கௌரவம் பார்க்காமல் உங்களுடைய பகுதியில் இருக்கிற நிர்வாகிகளோடு நானும் வருகிறேன் என்று சொல்லி வீடு வீடாக செல்லுங்கள். உங்களுடைய அலைபேசி எண்ணை ஒரு சின்ன அட்டையில் விசிட்டிங் கார்டு மாதிரி உங்கள் பெயர், திமுக அயலகணி, இது என் நம்பர், எந்த நேரமாக இருந்தாலும் தயவு செய்து எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் என்று சொன்னால் அது அவர்களுடைய மனதை தொடும். நிச்சயமாக உங்கள் உதவி தேவைப்படும் என்ற நிலைக்கு வருவார்கள். ஆக கழகத்தை ஆதரிப்பதற்கான காரணங்களில் ஒன்றாக இந்த அயலக அணியினுடைய இந்த பணி, என்னால் உங்களுக்கு உதவி கிடைக்கும், எங்கள் மூலமாக இந்த இயக்கம் உங்களுக்கு உதவி செய்யும். ஒரு காலத்தில் வெளிநாட்டிலே தம்பி அப்துல்லா சொன்னதைப் போல, கலாநிதி சொன்னதைப் போல, யாராவது இறந்து போனால் அந்த உடலை கொண்டு வருவதற்கு அந்த பாடுபட்டார்கள். யாராவது தவறான ஆளை நம்பி அங்கே போய் சிக்கி கொண்டால் அல்லது அங்கே சிறையிலே மாட்டிக்கொண்டால் கொண்டு வருவதற்கு ரொம்ப சிரமம். இப்போதெல்லாம் ரொம்ப எளிது. காரணம், இந்த அணி இருக்கிறது, தலைவர் அவர்கள் உருவாக்கிய வாரியம் இருக்கின்றது, அவர் சொன்னதைப் போல வெப்சைட் இருக்கிறது. அந்த வெப்சைட்டிலே போய் பாருங்கள், என்னென்னவெல்லாம் இதன் மூலமாக சாதிக்க முடியும் என்பது தெரிய வரும். அதை நீங்கள் அவர்களுக்கு சொல்லுங்கள். எங்கள் மூலமாக உங்களுக்கு முதல்ல ஊருக்கு போனோன்னா நீங்கள் வெப்சைட் அதை பார்த்து அதை பிரதி எடுத்து முடிந்தால் அவர்களிடம் கொடுத்து உங்களுக்கு என்னென்ன தேவைகள் கிடைக்கும் என்று சொல்லுங்கள். அதன் மூலமாக அவர்களுக்கு அது கிடைக்கும், அந்த நன்மைகள் கிடைக்கின்ற நம்பிக்கை கிடைக்கும். இது நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான காரியம். இப்போ உக்ரைன் ரஷ்யா போர் நடந்தது. திடீரென்று வெடித்த அந்த போரின் காரணமாக இந்தியர்கள் பல பேர் சிக்கிக் கொண்டார்கள். இந்தியர்கள் சிக்கிக் கொண்டவுடன் நம்முடைய ஒன்றிய அரசு விமானங்களை அனுப்பி அங்கிருந்தவர்களை கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருந்தது. நான் இந்த நேரத்தில் ஒன்றை நினைவுபடுத்துகிறேன். ஒரு காலத்தில் உகாண்டா நாட்டில் இடியமீன் என்ற ஒரு சர்வாதிகாரி ஆட்சி புரிந்தான். அவனுடைய ஆட்சி காலத்தில் நம்முடைய டொனால்ட் ட்ரம்பை போல அதிரடியாக அறிவிப்புகளை வெளியிடக்கூடாது. நான் வேறு விமர்சனங்களுக்கு செல்ல விரும்பவில்லை.
உகாண்டா அதிபர் இடியமின் என்ன சொன்னார் என்றால், ஆசியர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று சொன்னார். காரணம், ஆசியர்கள் என்பவர்கள் என் நாட்டினுடைய வியாபாரத்தை, பொருளாதாரத்தை கையிலே வைத்திருக்கிறார்கள். அடுத்த ஒரு வார காலத்திற்குள்ளாக வெளியேற வேண்டும், இல்லாவிட்டால் சிறையில் அடைப்பேன், சித்திரவதை செய்வேன் என்று அறிவிப்பு. உடனே பல நாடுகளில் மிக முக்கியமானது, அங்கிருந்த வியாபாரிகளில் பெரும்பாலோர் இந்தியர்கள். குறிப்பாக இந்தியர்களில் வெளிநாட்டுக்கு வியாபாரத்திற்கு போகிறவர்கள் குஜராத்திகள். அப்போது இங்கே பிரதமராக இருந்த மொரார்ஜி தேசாய் என்ன சொன்னார் என்றால், நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், அமைதியாக இரு, என் விமானங்கள் வருகின்றன என்று விமானத்தை அனுப்பி அங்கிருந்த குஜராத்திகளை பத்திரமாக கொண்டு வந்து சேர்த்த அந்த கடமையை பொறுப்புணர்ச்சியோடு செய்தது மொரார்ஜி தேசாய். காரணம், அவர்கள் குஜராத்திகள் என்ற காரணத்தால் இவரும் குஜராத்தி என்ற அந்த உணர்வோடு செய்தார். இப்போது உக்ரைன் போரில் பல பேர் சிக்கிக்கொண்டு தவித்த பொழுது இந்தியாவின் அரசு விமானங்களை அனுப்பி கொண்டு வந்ததை தவிர அதில் தமிழக மாணவர்களுடைய எண்ணிக்கை மிக குறைவாக இருந்தது. காரணம், அந்த பெற்றோர்கள் வந்து முறையிட ஆரம்பித்தார்கள். அங்கிருக்கிற மாணவர்களே சில பேர் கிடைத்த வாய்ப்பின் மூலம் தங்களுடைய இந்த செல்லிடப்பேசியின் மூலம் இங்கிருப்பவர்களுக்கு தகவல் தெரிவித்தார்கள். நம்முடைய முதலமைச்சர் என்ன செய்தார் என்றால், உடனடியாக என்னுடைய தலைமையில் தம்பி அப்துல்லா, தம்பி கலாநிதி வீராசாமி 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களை, அதே போல 4 IAS அதிகாரிகளை, வெளியுறவுத்துறை நம்முடைய அதற்காக இருக்கிற செயலாளர் உட்பட 4 IAS அதிகாரிகளை டெல்லிக்கு அனுப்பி, நேராக நீங்கள் உக்ரைனுக்கே செல்லுங்கள், அல்லது உக்ரைனுக்கு பக்கத்து நாட்டில் போய் இருந்து கொண்டு அங்கிருப்பவர்களை மீட்பதற்கான முயற்சியில் ஈடுபடுங்கள் என்று பணித்தார்கள். உக்ரைனுக்கு எப்படி செல்வது, அங்கிருந்து எப்படி அனுப்புவது என்கிற போதுதான் டெல்லிக்கு வந்த எங்களோடு வந்த ஒரு உயர் அதிகாரி சொன்னார், அதெல்லாம் யோசிக்க வேண்டாம், முதலமைச்சர் கை நிறைய பணம் கொடுத்து அனுப்பியிருக்கிறார், பல ஆயிரம் டாலர்கள் கொடுத்து அனுப்பியிருக்கிறார், தனி விமானம் வேண்டுமென்றாலும் நீங்கள் வைத்து கொண்டு அங்கிருக்கிற மாணவர்களை கொண்டு வாருங்கள் என்று முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். பெரிய உற்சாகம் பிறந்தது. எதிர்பார்க்கவில்லை. இல்லாவிட்டால் இந்திய அரசாங்கத்திடம் போய் தான் மன்றாடி இருக்க வேண்டும். இருந்தாலும் அனுமதி பெற வேண்டும் அல்லவா? அதனாலே வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சுப்பிரமணியத்தை போய் பார்த்து, நீங்கள் அழைத்து வருகிறீர்கள், ஆனால் எங்கள் மாணவர்கள் அதில் பெரும்பகுதி இல்லை, அங்கிருக்கிற பெற்றோர்கள் வேதனைப்படுகிறார்கள், மாணவர்கள் தவிக்கிறார்கள், போர் சூழல் அங்கே மேலும் மேலும் உக்கிரமாகி கொண்டிருக்கிறது, எனவே நாங்கள் அங்கு செல்ல அனுமதி வேண்டும் என்றேன். அவர் சொன்னார், அங்கே போக முடியாது என்றார். அடுத்த நாள் வந்த விமானத்தில் 200 பேர் தமிழ்நாட்டின் மாணவர்கள் இருந்தார்கள்.
அதை தொடர்ந்து விறுவிறுவிறுவென்று வந்த மாணவர்கள் அத்தனை பேரும், காரணம் முதலமைச்சர் தந்த ஊக்கத்தின் காரணமாக தனி விமானம் வைத்தாவது அவர்களை அழைத்து வரலாம் என்ற அந்த உரிமையை தந்ததனால், அதற்கு கை நிறைய பணத்தை கொடுத்த காரணத்தினால் எங்களால் துணிச்சலோடு சொல்ல முடிந்தது, இவர்கள் எதையும் செய்வார்கள் என்று உணர்ந்த ஒன்றிய அரசு அவர்களே நம்முடைய மாணவர்களை கொண்டு வந்து சேர்த்தார்கள் என்றால் அந்த பெருமை நம்முடைய தமிழக முதல்வரை சாரும். அது மாதிரி டெல்லியிலே வந்தவர்களை ஊர் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு விமானம். சில பேர் தங்களுடைய வளர்ப்பு நாய்களோடும் பூனைகளோடும் வந்து விட்டார்கள். அவர்களுக்கெல்லாம் தனியாக முதல் வகுப்பு ஏசி ரயிலிலே ஏற்பாடு செய்து ஊருக்கு கொண்டு வந்து விட்டு, கடைசி பிரிவினர் Chennai வருகிற போது முதலமைச்சரே வந்து வரவேற்ற வரலாறு தமிழ்நாட்டிற்கு மட்டும்தான் உண்டு. ஏன் இதை குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், ஒரு தேவை என்று வருகிற போது முதலமைச்சர் எப்படி முனைப்புடன் செயல்படுகிறாரோ அதை போல இந்த அணியில் இருக்கிறவர்கள் ஏதோ பொறுப்பு என்று இல்லாமல் எங்களால் உங்களுக்கு உதவி கிடைக்கும் என்ற நம்பிக்கையினை உங்கள் பகுதியில் இருக்கிறவர்களுக்கு தாருங்கள். இதை நான் எதிர்பார்க்கிறேன். ஏதோ வந்தோம், பேசினோம், கேட்டோம், சென்றோம் என்று இல்லாமல் நீங்கள் அடுத்த முறை உங்களுடைய பகுதியில், நீங்கள் வாழ்கிற பகுதியில் உறுப்பினர் சேர்ப்பதற்கு கழக முன்னோடிகள் வருகிற போது நீங்களாக சென்று சேர்ந்து கொள்ளுங்கள். அவரிடம் சொல்லுங்கள், நீங்கள் விளக்குவதோ நாங்களும் விளக்குவதற்கு ஒரு அனுமதி தாருங்கள் என்ற அந்த முன்னோடிகளிடம் ஒரு அனுமதியும் பெற்றுவிட்டு உடன் சென்றால் அவர்களும் மகிழ்ச்சி அடைவார்கள். அதே நேரத்தில் மக்களுக்கும் நம் மீது நம்பிக்கை ஏற்படும். அடுத்து வெளிநாடுகளிலே வாழ்கிறவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், தயவு செய்து சொல்லுங்கள், on the eve of elections, தேர்தல் நெருங்குகிற போது அங்கிருந்து அவர்களுடைய உறவினர்கள் அத்தனை பேருக்கும் கடிதம் எழுத வேண்டும். எங்களுடைய ஊரிலே இவ்வளவு பேர் இருக்கிறோம், அந்த நாட்டில் இப்போது கூட ஒருவர் சொன்னார், ரியாத்திலே தமாமிலே இருக்கிறது, பல ஊர்களிலே இருக்கிறது. ஆனால் அங்கிருந்து அவர்களுடைய குடும்பம் மட்டுமில்லை, அவர்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் கடிதம் மூலமாக சொல்லுங்கள், நாங்கள் இன்றைக்கு இந்த நாட்டில் பத்திரமாக நம்பிக்கையோடு வாழ்கிறோம் என்றால் அதற்கு காரணம் திமுக ஆட்சி, அது தொடர்வதற்கு நீங்கள் எல்லாம் திமுகவுக்கு வாக்களியுங்கள் என்று அவர்கள் மூலமாக வந்தால் நிச்சயமாக பல ஆயிரக்கணக்கான வாக்குகள் அதிகமாக கிடைக்கும். உலகத்தின் 8 நாடுகளில் தமிழ் ஆட்சி மொழியாக இருக்கிறது. தமிழன் இல்லாத நாடே உலகத்தில் இல்லை. தமிழர்கள் இன்றைக்கு பல இடங்களிலே உச்சக்கட்ட பொறுப்பிலே இருக்கிறார்கள். அவர்கள் உறவினர்கள் இங்கே இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் கடமை அங்கிருந்து, இது மாநில நிர்வாகிகளுக்கு, அப்துல்லாவுக்கோ கலாநிதிக்கோ மற்றவர்களுக்கோ உள்ள கடமை இது. நீங்கள் தான் நேரடியாக அவர்களோடு தொடர்புடையவர்கள். நீங்கள் அவர்களிடம் தொடர்பு கொண்டு தயவு செய்து உங்கள் உறவினர்களுக்கு, குடும்பத்தினருக்கு ஒரு வாக்கு கூட சிதறாமல் நம்முடைய குடும்பத்தின் வாக்கு உதயசூரியனுக்கும் கூட்டணி கட்சிக்கும் விழுந்தாக வேண்டும் என்று சொல்லுங்கள்.
ஆக ரெண்டு கடமைகள் இன்றைக்கு இந்த கூட்டத்திலே தரக்கூடிய செய்தி. ஒன்று, மாநில நிர்வாகிகள் வெளிநாட்டு நிர்வாகிகளோடு தொடர்பு கொண்டு அவர்கள் அங்கிருக்கிற தமிழர்கள் அமைப்பு, இப்போது கழகத்திற்கு ஒரு அமைப்பு இருக்கிறது என்றால் அதில் உறுப்பினர்கள் இருப்பார்கள், அவர்களெல்லாம் அழைத்து உடனடியாக ஊருக்கு நீங்கள் கடிதம் எழுதுங்கள். குறிப்பாக தேர்தல் நெருங்க நெருங்க நிலைமை உச்சக்கட்டம் அடைய அடைய இந்த தேர்தலுடைய அவசியத்தை கடிதம் என்று கூட இல்லை, வாட்ஸ்அப்பிலேயே விவரமாக தனிப்பட்ட முறையில், குரூப்பிலே அல்ல, தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட செய்தியாக நீங்கள் இந்த முறை உதயசூரியனுக்கு வாக்களித்தால்தான் வெளிநாட்டில் வாழ்கிற தமிழர்கள் நம்பிக்கையுடன் வாழ முடியும், நம்முடைய நாட்டிலும் நலமுடன் இருக்க முடியும் என்று அவர்களை தகவல் தெரிவிக்க சொல்லுங்கள். வந்திருக்கிற மாவட்ட நிர்வாகிகள், நான் சொன்னதைப் போல் நான் எதிர்பார்க்கிறேன். ஏதோ கேட்டோம் சென்றோம் என்று இருக்காதீர்கள். மிகுந்த நம்பிக்கையோடு இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நம்முடைய கழகத் தலைவர் மாவட்ட செயலாளர்கள் அழைத்து பேசுகிறார், காலையிலே அழைத்து பேசுகிறார், பகல் நேரத்திலே பேசுகிறார். அவர் எப்போது உறங்குகிறார் தெரியாது. 1 மணிக்கு நான் ஒரு குறுஞ்செய்தி அனுப்பினால் 1:15க்கெல்லாம் அதை பார்த்து விடுகிறார். மறுநாளே அதற்கு நடவடிக்கை எடுக்கிறார். ஆக இவ்வளவு கடுமையாக உழைக்கிற ஒரு முதலமைச்சர் என்று சொன்னால் நம்முடைய பங்கு என்ன என்கிற போது அவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டிய பெரும் கடமை நமக்கு இருக்கிறது. எனவே இன்றைக்கு நீங்கள் வந்திருக்கிற நீங்கள் எனக்கு உறுதி தாருங்கள். நாங்கள் ஊருக்கு சென்றவுடன் உறுப்பினர் சேர்க்கிற பட்டாளத்தில் எங்களையும் இணைத்துக் கொள்வோம் என்று நீங்கள் உறுதி தாருங்கள். எல்லோரும் பின்னால் இருக்கிறவங்க எங்களுக்கு இல்லைன்னு இல்லை, எல்லோரும் நாங்கள் சென்றவுடன் இந்த உறுப்பினர் சேர்க்கும் பட்டாளத்தில் சிப்பாயாக நிற்போம், எங்களால் 10 வாக்குகள் சேரும், 10 உறுப்பினர்கள் சேர்வார்கள் என்று நீங்கள் நடத்தி காட்டினால் இந்த கூட்டம் நடந்ததன் நோக்கம் வெற்றி பெற்றதாக கருதுவேன். நான் அரசியல் செய்திகளை மாலையில் கூட்டத்திலே பேசுவேன். இப்பொழுது இது ஆலோசனை கூட்டம். கழகத்தினுடைய தீவிரமான தங்களை ஒப்படைத்துக் கொண்ட சிப்பாய்களின் கூட்டம். அதில் குறிப்பாக அவர் சொன்னதைப் போல 25 அணிகளில் ஒரு அணி. மேலோட்டமாக பார்த்தால் இந்த அணிக்கு ஒன்றுமில்லை என்று தெரியும். ஆனால் நீங்கள் சப்மரீன் என்று சொல்கிற நீர்மூழ்கி கப்பலைப் போல கண்ணுக்கு தெரியாமல் சாதனைகளை செய்யக்கூடியவர்கள். அந்த நம்பிக்கையுடன் சொல்கிறேன், நீங்கள் உறுப்பினர்கள் சேர்ப்பதில் ஈடுபடுங்கள். உங்களுடைய அட்டையின் மூலமாக இன்னும் 4 பேர் நம்பிக்கையோடு இந்த கட்சி, இதில் இருப்பவர்கள் துணை இருந்தால் நமக்கு வெளிநாட்டில் நிச்சயமாக நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கை பிறந்தால் நம்மை நோக்கி வருவார்கள். இவர்கள் வெளிநாட்டோடு தொடர்பு கொள்வார்கள். வெற்றி நம்முடையது, அது தொலைதூரத்தில் இல்லை, ஆனால் அவ்வளவு எளிதிலும் இல்லை. மறந்து விடாதீர்கள். எதிரிகள் பலமானவர்களா என்றால் இல்லை என்று சொல்வதை விட அவ்வளவு நல்லவர்கள் இல்லை. எல்லா விதமான ட்ராய் யுத்தத்தின் போது ஒரு வீரன் இறந்தவுடன் சொல்வார்கள், மிகப்பெரிய வீரன் இறந்தவுடன், the courage of Troy has gone but not the cunning என்று சொல்வார்கள். They are cunning people. They will resort to any means. எல்லாவற்றிலும் முனைவார்கள். அதற்கு துணையாக இங்கும் சில பேர் இருப்பார்கள். ஆக ஒவ்வொருவருடைய கடமையும் பெரிது. யாராவது செய்யட்டும் என்று இருக்காதீர்கள். நான் இதை செய்தேன், என்னால் இந்த இயக்கம் வளர்ந்தது, என்னால் இந்த தடவை 10 வாக்குகள் கிடைத்தன என்று நீங்கள் செய்வீர்களானால் அயலக அணி எல்லா அணிகளையும் தாண்டி நின்றது என்ற நிலையினை நீங்கள் கொண்டு வரலாம். அதற்கு பாடுபடுங்கள் என்ற வேண்டுகோளை வைத்து மீண்டும் சந்திப்போம். தேர்தலுக்கு முன்னாலும் சந்திப்போம். அப்போது உங்களில் எத்தனை பேர் ஊருக்கு சென்றீர்கள், உறுப்பினர் படிவத்தில் சேர்த்து கொண்டீர்கள் என்ற தகவலை எனக்கு தாருங்கள். அதை பெற்றுத்தர வேண்டிய பொறுப்பு மாநில நிர்வாகிகளுக்கு இருக்கிறது. நீங்கள் வெளிநாட்டிலே நிர்வாகிகளை அறிவித்திருக்கிறோம் என்றதோடு இல்லாமல் அவர்கள் மூலமாக அவர்கள் உறவினர்களுக்கு அனுப்புகிற தகவலில் ஒரு பிரதி உங்களுக்கு அனுப்ப வேண்டும். அதே மெசேஜ், இந்த குறுந்தகவல் அவர்களுக்கு அனுப்பியவுடன் உங்களுக்கு அனுப்ப வேண்டும். நான் இப்படி அனுப்பியிருக்கிறேன் என்று. அது உங்களுக்கு நீங்கள் ஆற்றிய கடமையினுடைய ஒரு பெரிய வெளிப்பாடாக இருக்கும். நான் சொல்வதை நடைமுறைப்படுத்தினால் நம்பிக்கையோடு சொல்கிறேன், லட்சக்கணக்கில் புதிய வாக்காளர்கள் நமக்கு கிடைப்பார். அதை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு வெற்றி நம்முடையது, அதை பெறுவதற்கு பாடுபடுவோம். நன்றி, வணக்கம்.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.